கேள்வி எண் 1. மனம் என்னும் வயலில் சொல்லேர் உழவனாக சிந்தனை விதையை தூவி மடமை களை பறித்து தத்துவ நீர் பாய்ச்சி அறம் என்னும் கதிர் அறுப்பவன் யார்? கவிஞன். கேள்வி எண் 2. காலத்தை வெல்பவன் யார்? கவிஞன். கேள்வி எண் 3. கவிஞன் யானோர் காலக்கணிதம் கருபடு பொருளை உருபட வைப்பேன், புவியில் நானோர் புகழுடை தெய்வம், பொன்னினும் விலைமிகு பொருள் என் செல்வம், இவை சரி என்றால் இயம்புவது என் தொழில், இவை தவறாயின் எதிர்ப்பது என் வேலை என்ற கவிதை வரிகள் இடம்பெற்ற தலைப்பு எது? காலக்கணிதம். கேள்வி எண் 4. காலக்கணிதம் என்ற கவிதையை எழுதியவர் யார்? கண்ணதாசன். கேள்வி எண் 5. காலக்கணிதம் என்ற கவிதை எந்த கவிதை தொகுப்பில் இடம்பெற்று உள்ளது? கண்ணதாசன் கவிதை தொகுப்பு. கேள்வி எண் 6. கண்ணதாசனின் இயற்பெயர் என்ன? முத்தையா. கேள்வி எண் 7. கவிஞர் கண்ணதாசன் பிறந்த மாவட்டம் எது? சிவகங்கை மாவட்டம். கேள்வி எண் 8. கவிஞர் கண்ணதாசன் பிறந்த ஊர் எது? சிறுகூடல்பட்டி. கேள்வி எண் 9. கவிஞர் கண்ணதாசனின் பெற்றோர் பெயர் என்ன? சாத்தப்பன், விசாலாட்சி. கேள்வி எண் 10. கண்ணதாசன் முதன் முதலில் திரைப்படத்திற்கு பாடல் எழுதிய ஆண்டு எது? 1949. கேள்வி எண் 11. கண்ணதாசன் எழுதிய முதல் திரைப்பட பாடல் எது? கலங்காதிரு மனமே. கேள்வி எண் 12. சாகித்ய அகாதமி விருது பெற்ற கண்ணதாசனின் புதினம் எது? சேரமான் காதலி. கேள்வி எண் 13. சேரமான் காதலி எனும் புதினம் எந்த ஆண்டு சாகித்ய அகாதமி விருது பெற்றது? 1980. கேள்வி எண் 14. கண்ணதாசன் திரைப்பட பாடல்கள் வாயிலாக மக்களுக்கு எதை உணர்த்தினார்? மெய் இயலை உணர்த்தினார். கேள்வி எண் 15. ஆக்கல், அழித்தல், அழித்தல் இம்மூன்றும் அவனும் யானும் அறிந்தவை அறிக என்ற வரியில் உள்ள ஆக்கல், அழித்தல், அழித்தல் எனும் சொற்களுக்கு இலக்கண குறிப்பு தருக. தொழிற்பெயர். கேள்வி எண் 16. செல்வர் தம் கையில் சிறைப்பட மாட்டேன், பதவி வாளுக்கும் பயப்பட மாட்டேன், பாசம் மிகுந்தேன், பற்றுதல் மிகுந்தேன், ஆசை தருவன அனைத்தையும் பற்றுவேன், உண்டாயின் பிறர் உண்ணத் தருவேன், இல்லாயின் எமர் இல்லம் தட்டுவேன் என்ற கவிதை வரியில் உள்ள சந்த நயம் யாது? எண் சீர் கழி நெடிலடி ஆசிரிய விருத்தம் பெற்று அகவல் ஓசையுடன் இனிய சந்த நயமும் பெற்றுள்ளது.
கேள்வி எண் 17. வண்டாய் எழுந்து மலர்களில் அமருவேன், வாய்ப்புறந்தேனை ஊர்ப்புறந்தருவேன், பண்டோர் கம்பன் பாரதிதாசன் சொல்லாதென சில சொல்லிட முனைவேன் எனக் கூறியவர் யார்? கவிஞர் கண்ணதாசன். கேள்வி எண் 18. புகழ்ந்தால் என்னுடல் புல்லரிக்காது, இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது, வளமோர் கவிகள் வாக்குமூலங்கள் இறந்த பின்னாலே எழுதுக தீர்ப்பு என்ற இவ்வடிகளில் அமைந்த முரண் சொல் எது? புகழ்ந்தால், இகழ்ந்தால். கேள்வி எண் 19. முரண் நயம் என்றால் என்ன? செய்யுளில் அடியிலோ சீரிலோ எதிரெதிர் பொருள் தரும் வகையில் தொடுக்கப்படுவது முரண் ஆகும். அதாவது புகழ்ந்தால் என்னுடல் புல்லரிக்காது, இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது என்ற வரிகளில் புகழ்ந்தால் இகழ்ந்தால் என்ற சொற்கள் எதிரெதிர் பொருளை தரக்கூடியவை. இந்த எதிரெதிர் பொருள் தரக்கூடிய இரண்டு சொற்களும் ஒரே வரியில் அல்லது ஒரே கவிதையில் இடம்பெறுவதால் இது முரண் என்று அழைக்கப்படுகிறது. கேள்வி எண் 20. கல்லாய் மரமாய் காடு மேடாக மாறாதிருக்க யான் வனவிலங்கு அல்லான் என்ற கவிதை வரியில் எவையெல்லாம் மாறாதவை என்று கண்ணதாசன் குறிப்பிடுகிறார்? காடு, மேடு, மரம், கல், வனவிலங்குகள் ஆகியவை மாறாதவை என்று கண்ணதாசன் குறிப்பிடுகிறார். கேள்வி எண் 21. மாற்றம் எனது மானிட தத்துவம், மாறும் உலகில் மகத்துவம் அறிவேன் என்ற வரியில் அமைந்த நயம் எது? மோனை நயம். கேள்வி எண் 22. மோனை நயம் என்றால் என்ன? செய்யுளில் அடியிலோ சீரிலோ முதல் எழுத்து ஒன்றி வருவது மோனை ஆகும். அதாவது மாற்றம் எனது மானிட தத்துவம், மாறும் உலகின் மகத்துவம் அறிவேன் என்ற வரிகளில் பார்த்தீங்கன்னா முதல் வரியில மாற்றம் என்ற சொல் உள்ளது. இரண்டாவது வரிகளில் பார்த்தீங்கன்னா மாறும் எனும் சொல் உள்ளது. இந்த இரண்டு சொற்களின் முதல் எழுத்து ஒன்றி இருப்பதால் இது அடிமோனை என்று அழைக்கப்படுகிறது. கேள்வி எண் 23. எவ்வெவை தீமை எவ்வெவை நன்மை என்பதை அறிந்து ஏகுமென் சாலை என்ற வரியில் உள்ள அறிந்து எனும் சொல்லுக்கு இலக்கண குறிப்பு தருக. வினையெச்சம். கேள்வி எண் 24. தலைவர் மாறுவார், தர்பார் மாறும், தத்துவம் மட்டுமே அச்சய பாத்திரம் எனும் இவ்வடிகளில் கண்ணதாசன் அச்சய பாத்திரம் என்று எதை குறிப்பிடுகிறார்? தத்துவம். கேள்வி எண் 25. கொள்வோர் கொள்க, குறைப்போர் குறைக்க, உள்வாய் வார்த்தை உடம்பு தொடாது என்ற வரியில் அமைந்த நயம் எது? எதுகை. கேள்வி எண் 26. எதுகை நயம் என்றால் என்ன?
முதல் எழுத்து அளவு ஒத்திருக்க அடியிலோ சீரிலோ இரண்டாவது எழுத்து ஒன்றி வருவது எதுகை. அதாவது கொள்வோர் கொள்க குறைப்போர் குறைக்க உள்வாய் வார்த்தை உடம்பு தொடாது என்ற இரண்டு அடிகளிலும் உள்ள கொள்வோர் உள்வாய் என்ற சொற்களில் இரண்டாவது எழுத்து ஒன்றி வருவதால் இது அடி எதுகை எனப்படும். கேள்வி எண் 27. நானே தொடக்கம் நானே முடிவு நான் உரைப்பதுதான் நாட்டின் சட்டம் என்ற வரி இடம்பெற்ற கவிதை எது? காலக்கணிதம். கேள்வி எண் 28. காலக்கணிதம் எனும் சொல்லுக்கு இலக்கண குறிப்பு தருக. உருவகம். கேள்வி எண் 29. கொள்வோர் எனும் சொல்லுக்கு இலக்கண குறிப்பு தருக. வினையாளனையும் பெயர். கேள்வி எண் 30. எழுதுக கொள்க எனும் சொற்களுக்கு இலக்கண குறிப்பு தருக. வியங்கோள் வினைமுற்று. கேள்வி எண் 30. புவியில் நான் ஓர் புகழுடை தெய்வம் பொன்னினும் விலைமிகு பொருள் என் செல்வம் என்ற வரியில் அமைந்த நயம் எது? இயைபு. கேள்வி எண் 31. இயைபு நயம் என்றால் என்ன? அடிதோறும் இறுதி எழுத்தோ சொல்லோ இயைந்து வருவது இயைபு. அதாவது புவியில் நான் ஓர் புகழுடை தெய்வம் பொன்னினும் விலைமிகு பொருள் என் செல்வம். இதில் தெய்வம் என்ற சொல்லும் செல்வம் என்ற சொல்லும் இறுதியில் இம் என்ற எழுத்தை பெற்றுள்ளதால் இது இயைபு ஆகும். கேள்வி எண் 32. கவிஞன் யானோர் காலக்கணிதம் கருபடு பொருளை உருபட வைப்பேன் புவியில் ஞானோர் புகழுடை தெய்வம் என்ற வரியில் இடம்பெற்ற அணி எது? உருவக அணி. கேள்வி எண் 33. அமர்வேன் எனும் சொல்லுக்கு பகுபத உறுப்பிலக்கணம் யாது? அமர் கூட்டல் இவ்வு கூட்டல் ஏன். அமர் பகுதி, இவ் எதிர்கால இடைநிலை, ஏன் குறிப்பு வினைமுற்று விகுதி. கேள்வி எண் 34. அழித்தல் எனும் சொல்லுக்கு பகுபத உறுப்பிலக்கணம் யாது? அழி கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் ஆல். அழி பகுதி, இத் சந்தி, இத் இறந்த கால இடைநிலை, அல் தொழிற்பெயர் விகுதி. கேள்வி எண் 35. இறந்த எனும் சொல்லுக்கு பகுபத உறுப்பிலக்கணம் யாது? இற கூட்டல் இத்து இந்து கூட்டல் இத்து கூட்டல் ஆ. இற பகுதி, இத் சந்தி, இத் இந்தானது விகாரம், இத் இறந்த கால இடைநிலை, உ பெயரெச்ச விகுதி.
கேள்வி எண் 36. கவிஞன் யானோர் காலக்கணிதம் என்று கூறியவர் யார்? கண்ணதாசன். கேள்வி எண் 37. வண்டாய் எழுந்து மலர்களில் அமர்வேன் என கூறியவர் யார்? கண்ணதாசன். கேள்வி எண் 38. கொள்வார் கொள்க குறைப்பார் குறைக்க உள்வாய் வார்த்தை உடம்பு தொடாது என்ற வரியில் இருந்து அடியெதுகையை எடுத்து எழுதுக. கொள்வோர் உள்வாய். கேள்வி எண் 39. இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது என்ற வரி இடம்பெற்ற கவிதை எது? காலக்கணிதம். இந்த வினா விடை உங்களுக்கு பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. Thank you.